அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் பார்க்க போகிறது இரண்டு, அதாவது மொத்தம் 3 பூஜை முறைகளை பார்க்க போகிறோம். உங்களால் எது முடியுதோ அதை வந்து செய்யுங்க. நிறைய பேர் கேட்டிருந்தது நள்ளிரவு 12 மணிக்கு செய்யக்கூடிய பூஜையினுடைய விவரத்தை வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப சுலபம், எதுவும் கிடையாது. இரவு 12 மணிக்கு இதை வந்து வட இந்தியர்கள் வந்து ரொம்பவே பிரசித்தமாக கொண்டாடுவாங்க. நம்ம வந்து பெருசாக இதை வந்து கொண்டாட மாட்டோம். உங்களால் முடிந்தால் இதை செய்யுங்கள். இந்த அமாவாசை மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையும் இப்படி செய்வது சிறப்பு. கரெக்டாக 12 மணிக்கு தீபத்தை ஏற்றி வையுங்க. நெய் தீபம் 2. மகாலட்சுமி தாயாரினுடைய படமோ அல்லது விக்கிரகமோ இருந்தால் அந்த தேவிக்கு வந்து பூக்களால் அலங்காரம் செய்து முடிச்சுட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நல்ல ஒரு 5-6 சந்தனம் வாசனை வருகின்ற ஊதுவத்திகளை வந்து ஏற்றி வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம், போற்றிகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பூக்களால் நல்லா வந்து அர்ச்சனை செய்து பால் நைவேத்தியம் வச்சு கற்பூர ஹாரத்தியை வந்து எடுத்து விடுங்க. மனசார வேண்டிக்கங்க, பணக்கஷ்டம் முழுவதும் தீரணும் அப்படின்னு. இதுதான் வந்து இந்த இரவு நேர மிக எளிமையான பூஜை. நிறைய பூஜை முறைகள் இருக்குது, இருந்த போதிலும் மிக எளிமையான பூஜை முறை. அடுத்து வருகின்ற அமாவாசைகளில் அது என்ன அடுத்த பூஜை முறைகள் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து இன்னொன்று என்ன அப்படின்னா நவ தானியங்கள். நவ அப்படின்னா 9. 9 தானியங்களையும் நாம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, 9 தானியங்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்தந்த கிரகங்களுக்கு உண்டான அந்தந்த தானியங்கள், கோதுமை, அதுக்கு பிறகு வந்து எள்ளு, கருப்பு உளுந்து, கொள்ளு, அடுத்து வந்து நெல். நெல் இல்லை அப்படின்னா அரிசி கூட நாம் எடுத்துக்கலாம். தோல் நீக்கப்படாத பாசிப்பருப்பு, தோல் நீக்கப்படாத உளுந்து, தோல் நீக்கப்படாத அதாவது துவரம் பருப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா மொச்சக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து வந்து மூக்கடலை. இப்படி நவ தானியங்களை வந்து நாம் எடுத்துக்கணும். அதை வந்து எவ்வளோ எடுத்துக்கணும்? எல்லாத்தையும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இன்றைய தினம் மாலை நேரத்தில் தண்ணீரில் வந்து அதை ஊற வச்சுடுங்க. ஊற வைத்த பிறகு அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அதை வந்து தண்ணீர்லேருந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதை வந்து ஒரு தொட்டியில் அல்லது உங்களுக்கு வந்து விளை நிலமோ அல்லது காலியான நிலம் இருந்தால் அந்த இடத்துல இறைச்சி விடுங்க. அது வந்து நல்லா வளர்ந்த பிறகு அதை வந்து எடுத்து கோமாதாவிற்கு நீங்கள் சாப்பிட வைங்க. இதன் மூலமாக மகதைஸ்வரியம் என்பது ஏற்படும். இன்னொரு ஒரு முறை என்ன அப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு அமாவாசை என்றும் நாம் செய்து கொள்ளலாம். அடுத்த முறை வந்து பார்லி விதைகள் வந்து கடைகளில் கிடைக்கும். அதை வந்து கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து, அல்லது ஒரு 1/4 கிலோ கூட நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். வாங்கிட்டு வந்து அதை வந்து பாலில் வந்து நல்லா போட்டு விடுங்க. அது கொஞ்சம் நேரம் வந்து பாலில் ஊறிய பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, இது வந்து மாலை நேரத்தில் கூட செய்யலாம். ஓடுகின்ற தண்ணீரில் வந்து அந்த பார்லியை வந்து நீங்கள் விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா அரச மரத்துக்கிட்ட வந்து பாலோடு சேர்ந்த பார்லியை வந்து நாம் போட்டுடணும். இதன் மூலமாக வீட்டில் வந்து செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். ரொம்ப எளிமையான 3 பூஜை முறைகள். ஆனால் இதுவரை நீங்கள் வந்து கேள்விப்படாத பூஜை முறைகள். இந்த 3 பூஜை முறைகளும் மிகவும் சக்தி படைத்தது. அதாவது ஒரு 3-4 நிமிடத்திலேயே நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லிட்டேன். இதை வந்து நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு செல்வ வளம் ஏற்படும். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவையானது செல்வம் தான். எல்லாமே தேவை, ஆனால் செல்வம் இருந்தால்தான் நம்மால் வாழ முடியும். அப்படின்றதுனால அந்த செல்வத்தை எந்தெந்த முறையில் எல்லாம் எந்தெந்த சக்தி மிகுந்த நாட்களில் நாம் பயன்படுத்த முடியுமோ நாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக அதனுடைய அந்த வைப்ரேஷன் அப்படின்றது நமக்கும் நம் வீட்டிற்கும் நம் குழந்தைகளுக்கும் ஏற்பட்டு எல்லாருமே நல்லபடியாக இருப்பாங்க. இப்போ படிப்புக்கு பணம் தேவை, அதாவது குடும்பம் நடத்துவதற்கு பணம் தேவை. இப்படி நம்ம வீடு கட்டணும் அப்படின்னாலும் அதற்கும் பணம் தேவை. எல்லாத்துக்கும் பணம் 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 தான். இந்த பணத்தை நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம். ஆனால் கஷ்டத்திற்கு ஏற்றாற் போல பணம் என்பது வராது. அப்படி இருக்கக்கூடியவர்கள் அல்லது பணம் எங்களுக்கு நிறைய வருதுங்க இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யும்போது இன்றைய தின மாலை 6 மணிக்கு மேலே இது செய்யுங்க. பூஜை வந்து 12 மணிக்கு செய்யுங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.